ஜெய் குருதத் ஜெய் குருதத் ஜெய் குரு பரசுராம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை முருகனுக்கு அரோகரா. எங்களுக்கெல்லாம் இந்த ALP ஜோதிடத்தை எங்களுக்கு நல்கிய Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு வணக்கம். அவருக்கு என் திறசார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வெற்றி அப்படின்னா என்ன? வெற்றி எதுக்கு மனிதனுக்கு வேணும்? இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வெற்றி என்ன? ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய வெற்றி என்ன? ஜோதிடம் சொன்ன வெற்றி என்ன? அப்போ இந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய வெற்றியை பற்றி இரண்டாவது நம்ம பார்ப்போம். இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வெற்றி என்ன? சமுதாயத்தில் என்ன தீர்மானிக்கப்படுது அப்படின்னா, வெற்றி அப்படின்னா காலத்துக்குள்ளே செய்யணும், அது அளவில் செய்யணும். அதாவது ஒரு ஓட்டப்பந்தய வீரர் வந்து ஓடுறாரு அப்படின்னா ஒரு 1000 மீட்டர் ஓடணும். அந்த 1000 மீட்டரை ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே ஓடணும், 5 நிமிஷத்துக்குள்ளே ஓடணும். அதை யார் வேகமாக ஓடி இருக்கானோ அவன் வெற்றி பெற்றவன். இப்படி தான் சமுதாயம் வெற்றியை பற்றி தீர்மானித்து வச்சுருக்கு. நீங்கள் ஒரு 3 மணி நேரம் நீங்கள் வந்து ஒரு பரீட்சை எழுதுறீங்க அப்படின்னா அந்த 3 மணி நேரம்ன்றது அளவு 150 மதிப்பெண்ணுக்கு நீங்கள் 100 மதிப்பெண் எடுத்தால் மாபெரும் வெற்றி. நீங்கள் 35 மார்க் எடுத்தால் நீங்கள் தேர்ச்சி அடையலாம். அப்போ காலமும் அளவும் தெரிந்தால் மட்டுமே வெற்றி அப்படின்றத பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளவே முடியும். வெற்றி அப்படின்றது என்ன அப்படின்றது எங்கள் ஐயா வகுப்பு ஆரம்பிக்குது. அடிப்படை வகுப்பில் 3வது நாள் எங்கிட்ட கேட்குறாங்க, வெற்றினா என்னப்பா, வெற்றினா என்ன, நீங்கள் என்ன புரிஞ்சிருக்கீங்க சொல்லுங்கள். கிட்டத்தட்ட 470 பேர் அந்த வகுப்பில் இருக்கோம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. அப்போ எனக்கும் அந்த கேள்வி வருது. நான் அந்த பதிலை வந்து ஐயாட்டையும் சொல்லியிருக்கேன், உங்களோடையும் பகிர்ந்துக்கிற விரும்புகிறேன். வெற்றி அப்படின்றது நினைத்ததை நினைத்த நேரத்தில் நினைத்த அளவில் ஒரு விஷயத்தை அடைந்தால் அதுவே வெற்றி. இந்த வெற்றியை பற்றி நான் 15 வருஷமாக நான் நிறையா காப்மேயரு, நெப்போலியன் கில்லு, ரோண்டா பைரனு எல்லா சீக்கிரட் புத்தகத்தையும் எல்லாத்தையுமே போட்டு படித்து எங்கேயுமே கிடைக்கல சார். எந்த இடத்துலையும் வெற்றியை பற்றி எனக்கு தெளிவான விளக்கத்தை சொல்லலை. அப்போ நீங்கள் வெற்றி அடையணும், வெற்றியை நீங்கள் பெறணும், வெற்றியை நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் நிற்கணும் அப்படின்னா உங்களுக்கு 2 விஷயம் தெரியணும். என்ன அப்படின்னா, நினைத்ததை அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்ற ஒரு பொருளை பற்றி ஒன்று இருக்கும். நான் வந்து ஒரு மிகச்சிறந்த ஜோதிடராக, மிகச்சிறந்த மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய ஒரு பணியாளனாக நான் வரணும் அப்படின்றது என் இலக்காக வச்சுக்கோங்க. இல்லை இதை பதிவு பண்ணிக்கிருக்கக்கூடிய, இல்லை இதை பார்க்கக்கூடிய நீங்கள் ஒரு இலக்கு வச்சுருக்கீங்க, நான் வந்து ஒரு பெரிய IPS ஆகணும், IAS ஆகணும், இது வந்து உங்களோட இலக்கு. இந்த இலக்குக்கு நீங்கள் 2 விஷயம் தீர்மானிக்கணும். எந்த காலத்துக்குள்ளே நீங்கள் 50 வயசில் IPS ஆகி ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அப்போ 30 வயசில் ஆக போகிறீங்களா, 38 வயசில் ஆக போகிறீங்களா, இல்லை 31 வயசில் ஆக போகிறீங்களா, இல்லை 25 வயசில் ஆக போகிறீங்களா? அப்போ காலம் உங்களுக்கு தேவை. நினைத்ததை நினைத்த நேரத்தில் நினைத்த அளவில், அளவுனா என்ன அப்படின்னா நீங்கள் தீர்மானிச்சிருக்கக்கூடிய வெற்றி அப்படின்றத அளவு. சரிங்க, இப்போ உங்களுக்கு அளவும் தெரிஞ்சிருச்சு, தீர்மானமும் தெரிஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு தொழிலதிபருங்க, நான் வந்து ஒரு 100 கோடி ரூபா சம்பாதிக்கணும். அது வந்து 5 வருஷத்தில் நீங்கள் சம்பாதிச்சா அதுதான் வெற்றி. 5 வருஷம் நீங்கள் இலக்கு, அந்த காலத்தை நீங்கள் தீர்மானிக்கணும். அப்போ வெற்றிக்கு நினைத்ததை நினைத்த நேரத்தில் ஒன்றை அடைந்தால் அதுவே வெற்றி. இதுதான் சமுதாயம் சொல்லியிருக்கக்கூடிய வெற்றி. இந்த அவுட்டு உங்களுக்கு வரணும் அப்படின்னா இன்னும் ஏதாவது கொடுக்கணும்ல. இப்போ நீங்கள் ஒரு மின் விளக்கு எரியணும் அப்படின்னா அதுக்கு மின்சாரம் தேவைப்படுது, அதுக்கு வயர் தேவைப்படுது, அது சுவிட்சு தேவைப்படுது. அதே மாதிரி இன்னு, அந்த இன்னு என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம், அதை ஆய்வு பண்ணணும் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு உங்களை பற்றியான நம்பிக்கை வேணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நான் யார், எனக்கு அந்த அந்த இலக்கு அடையிறதுக்கான வயது இருக்கா, அதற்கான அறிவு இருக்கா, அதற்கான உழைப்பை கொடுக்க முடியுமா அப்படின்றத அந்த இலக்கை தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை பற்றி சுய ஆய்வோட உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வருது பார்த்தீங்களா, அது 100% இருக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு இன்னு. அதாவது நீங்கள் உள்ளிடக்கூடிய முதலீடு எதுவாக இருக்குது, உங்களோட முதல் நம்பிக்கை அப்படின்றது. ரெண்டாவது என்னவாக இருக்கும், இந்த இடத்துல தான் எனக்கு ALP, நான் 15 வருஷமாக இந்த வெற்றியை பற்றி ஆய்வு பண்ணி 15 வருஷமாக சினிமாவில் உதவி இயக்குனராக ஒரு சினிமாவை இயக்குறப்போ ஒரு விபத்துக்கு அடுத்து நான் ஜோதிடராக மாறியிருக்கேன். அப்போ சினிமாவில் கிடைக்காத வெற்றி மக்கள் சேவையில் ஜோதிடத்தில் எனக்கு கிடைச்சிருக்கு. அது ஐயா மூலியமாக கிடைச்சிருக்கு. காலம், அதாவது என்னது, நீங்கள் அடுத்து நீங்கள் அதில் முதலீடாக செய்ய வேண்டியது, வெற்றிக்கு நீங்கள் அடைவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் காலம். அதற்கான ஒரு காலத்தை கொடுக்கணும், அதுக்காக உழைக்கணும். ரைட்டு. மூணாவது என்னவா இருக்கும், மக்கள் தொடர்பு, மனித வளம். அப்போ நீங்கள் ஆசிரியராக வரக்கூடிய ஒரு மனித வளம் தான். உங்கள் தாய் தந்தை அத்தனை உறவுகளையும் நீங்கள் மிகச் சரியாக கையாளலை அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்யாது, வெற்றி கிடைக்காதுங்க. அம்மா அந்த நேரத்தில் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் டம்மு டம்முட்டு டிவியை போட்டுக்கிட்டு சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்தால் கிடைச்சிருமா? அம்மாவை புரிய வச்சிருக்கணும். அப்போ நீங்கள் வெற்றியை அடைவதற்கு 3 முதலீடுகள் செய்ய வேணும். முதல்ல உங்களை பற்றி உங்களையே நம்பிக்கையோடு நீங்கள் அதில் முதலீடு செய்யணும், முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு காலம், மூணாவது பாயிண்ட்டு மனித வளம். இந்த மூன்றையும் எவன் ஒருவன் மிக துல்லியமாக தெளிவாக கையாள தெரிகிறதோ அவன் நிச்சயமாக வெற்றி அடைவான். இது வந்து நான் படித்த புத்தகங்கள்ல இருந்து நான் கற்றுக்கிட்டது. சரிங்க, இங்கே ALPயில் நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, காலம் என்பது 3-4 காலத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னது, மழை காலம், வெயில் காலம், குளிர்காலம், இலை உதிர் காலம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காலத்தை நீ மாற்றவே முடியாது தம்பி, நீ தலையில் நின்றாலும் காலத்தை மாற்ற முடியாது. அதற்கு நீ ஒரு யானியாகவோ ஒரு மகானாகவோ ஒரு சித்தனாகவோ மாறணும் காலத்தை மாற்றணும்னா. அப்புறம் என்னப்பா நான் எப்படி அப்புறம் இந்த வெற்றி அடைகிறது அப்படின்னா, நேரத்தை மாற்றுறதுக்கான அத்தனை வல்லமையும் அத்தனை சக்தியும் உனக்கு இருக்குப்பா. இதாங்க எனக்கு ALPயில் நான் 15 வருஷமாக நான் தேடிக்கிட்டு இருந்த கேள்விக்கு விடையாக கிடைச்சது அதுதான். நேரத்தை மாற்றலாங்க. எப்படியா மாற்றுறது அப்படின்னா, காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கலாம். அந்த 4 மணி என் கையில் தானே இருக்குது, நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன் அந்த நேரத்தில். ஆனால் அந்த நேரம் என் கையில் இருக்குது. 4 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். அப்போ உங்களுடைய நாளை நீங்கள் ஒரு காலத்தை மாற்ற முடியாது, ஆனால் நேரத்தை மாற்ற முடியும். நேரத்தை மிகச் சரியாக கையாண்டால் எவ்வளவு நீங்கள் கீழ்நிலையில் இருந்தாலும், நீங்கள் எவ்வளவு பெரிய அடிப்படையான பொருளாதார வீழ்ச்சியில் இருந்தாலும் நிச்சயமாக ஒரு நாள் இந்த நேரம் இந்த காலம் உங்களை ஒரு உச்சத்தில் ஏற்றி வச்சிருங்க. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நான் சொன்ன விதிக்கு வாங்க. என்ன அப்படின்னா, வெற்றி என்பது என்ன? நினைத்ததை நினைத்த நேரத்தில் நினைத்த அளவில் அடைந்தால் வெற்றி. அளவும் நேரமும் தெரியணும். 3 வருடத்தில் நான் 50 கோடி சம்பாதிக்கிறேன் அப்படின்றது நேரம்ன்றது 3 வருடம், கால அளவு அப்படின்றது உங்களுக்கு என்ன இருக்குது? 50 கோடி. இதை அடைவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நேரத்தை துல்லியமாக தெளிவாக கவனித்து அந்த நேரத்தை மிகச் சரியாக பயன்படுத்துவதற்கு இயற்கை கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடை எது அப்படின்னா, சித்தர்கள் வழியாக நம்ம ஐயா ALP ஜோதிடராக நான் இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய Podhuvudaimoorthy ஐயா மூலியமாக நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அச்சய லக்கண பத்ததி. இதில் 10 நிமிஷத்தை நீங்கள் கணிக்கலாங்க. 10 நிமிடத்தை உன்னோட வாழ்க்கையில் எந்த கிரகம் உன்னை ஆட்சி செய்ய போகுது, 1 மணி நேரம் எந்த கிரகத்தை உன்னை வந்து ஆட்டி படைக்கும், நீ எப்படி இருக்கணும் ஐயா. அப்போ வந்து இன்னொரு விஷயம், ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம், இந்த வெற்றியை பற்றி யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம், நேர காலம் என்னையெல்லாம் ஒன்றும் செய்யாதுங்க, ஒன்றும் செய்யாது தம்பி. ஆனால் ஒன்றே ஒன்று செய்யும், உன்னை கேட்காம மழை பெய்யும், உன்னை கேட்காம உன்னை மயக்கம் போடுற அளவுக்கு வெயில் அடிக்கும். இது ரெண்டு நீ கண்ணில் பார்க்குற. அப்போ ராகுவோட கதிரையோ கேதுவோட கதிர்களையோ நீங்கள் சந்திரனோட அலைவரிசையோ உன்னால் உணர முடியல அப்படின்றதுக்காக நீ என்ன சொல்கிறீங்க, இந்த காலம் என்ன செய்யும், நேரம் என்ன செய்யும், எனக்கு இந்த இயற்கை என்ன செஞ்சிடும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் நினைக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அதிகப்படியான வெயில் எப்படி உங்களுக்கு மயக்கத்தை தருதோ, அதிகப்படியான மழை எப்படி உங்களுக்கு காய்ச்சலை தருதோ, உங்களுக்கு ஒரு குளிரை தருதோ, அதே போல் 9 கிரகங்களும் உங்களை சுற்றி ஏதோ ஒரு ரசாயன மாற்றத்தை உங்களோட ஒவ்வொரு செல்களிலையும் ஒவ்வொருவோட டிஎன்ஏல ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. அதன் விளைவாகத்தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க, சிந்திக்கிறீங்க. அப்போ வெற்றியை பற்றி சிந்திக்கக்கூடிய மனிதர்கள் நீங்கள் அடிப்படையாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்ன அப்படின்னா, மனிதன்னா யார், மனிதன் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது. மனிதனால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா நினைக்க முடியும், சிந்திக்க முடியும், என் மனசுன்னு ஒன்று இருக்குது, இப்படி எல்லாருமே ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிந்தித்தல் அப்படின்ற ஒரு செயலை, ஒரு நிகழ்வை நீங்கள் நிகழ்த்த முடியும். நீங்கள் எப்படி வேணாலும் சிந்திக்கலாம். ரெண்டாவது பாயிண்ட், பேச முடியும். நீ உங்களோட சிந்தனை என்னவா இருக்கோ அதுதான் அந்த பேச்சாக வரும். நீங்கள் உங்கள் சிந்தனையை மாற்றாத வரைக்கும் உங்கள் பேச்சு வந்து பொய்யாத்தே இருக்கும், உங்கள் பேச்சு வந்து மிகச் சரியாக இருக்காது. அப்போ பேச்சு அப்படி நீங்கள் மாறணும், வலுவாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் சிந்தனையில் தான் இருக்குது. அடுத்து செயல். இந்த மூன்றை தவிர எந்த ஒரு மனிதனும் இதற்கு அப்பாற்பட்டு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் சித்தர்கள் செஞ்சாங்க, அவங்க உடம்பை மறைய செய்தாங்க. மறைத்தல், அதே மாதிரி இன்னொரு இடத்துக்கு ககன மார்க்கமாக இந்த உடம்பை இந்த ஆத்மாவை கொண்டு போனாங்க. அதெல்லாம் உன்னால் செய்ய முடியாது, நம்மளால செய்ய முடியாது. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது எண்ணம், சொல்லு, செயல் இந்த மூன்றும் தெளிவாக இருந்தால், மிகச் சரியாக இருந்தால் நினைத்ததை நினைத்த நேரத்தில் உங்களால் எல்லாத்தையும் அடைய முடியும். அதற்கு ALP ஜோதிடம் நேரத்தை பகுக்குதுங்க, வேற ஒன்றுமே இல்லை. நேரத்தை நீங்கள் கையால் தெரிஞ்சுட்டா அந்த வெற்றியை எளிமையாக பயன்படுத்திட முடியும். 3 மணி நேரம் நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, 3 மணி நேரம் இல்லை சார் நான் நல்லா படிச்சுட்டேன், எனக்கு ஒரு 2 மணி நேரம் சேர்த்து கொடுங்க, 5 மணி நேரம் பரிச்சு எழுதுனா இந்த சமுதாயம் ஒத்துக்கிறோம்னா ஒத்துக்கிறாது. அப்போ இந்த சமுதாயத்தின் தீர்மானித்திருக்கக்கூடிய அளவுலையும் நேரத்தையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தினா தான் வெற்றியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவ்வளோ நேரம் இந்த பதிவை கேட்ட அத்தனை நண்பர்களுக்கும் என் பணிவான வணக்கம். வாழ்க வளமுடன். எனக்கு இந்த ALP ஜோதிடத்தை நல்கிய எங்கள் குரு Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நன்றிகள் கூடி, நன்றிகள் கூடி, நன்றிகள் கூடி. அத்தனை பேரும் வெற்றி பெற என் வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். ஜெய் குருதா, ஜெய் குருதா, ஜெய் குருதா, ஜெய் குரு பரசுராம்.